சொல்லாத நாளில்லை சுடர்விடும் வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேல சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்விடும் வடிவேல. கல்லாத எளியோரு உள்ளமும் மாலையமோ, கல்லாத எளியோரு உள்ளமும் மாலையமோ, கடலாறு படகேதும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேல சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேல சுடர்மிகும் வடிவேலா.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய சின்ன சின்ன முருகைய.
வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு செல்வக்குமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. முத்தரத்தினமே முருகையா, முத்தரத்தினமே முருகையா முருகையா, முத்தரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா வடி வேலையா, உன் கையில் வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா வேலவா வடி வேலவா.
சாமி தெரியும். வீடியோ வீடியோ மேலே தூக்கி தூக்கி தூக்கி. சாமி தெரியல. இங்க பின்னாடி அவர் தலைக்கு பின்னாடி இல்லை, இங்கே.
முருகா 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 அரகரோகரா வால் மருகா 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 அரகரோகரா தணிகாச்சலனே தவமா மணியே அரகரோகரா தானவர் போற்றும் தீனதயாளா அரகரோகரா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா அரகரோகரா கந்தா கடம்பா கார்த்திகேயா அரகரோகரா செந்திலாண்டவா செங்கல் வராயா அரகரோகரா சிவசண்முகனே சேனை தலைவா அரகரோகரா.
அக்கினி கர்ப்பா ஆறுபடை வீடா அரகரோகரா. ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா அரகரோகரா. முருகா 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 அரகரோகரா. மால் மருகா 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 அரகரோகரா. மயில்வாகனனே மாதவ கொழுந்தே அரகரோகரா.
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க ஐயா. நீங்க அப்படியே உட்காருங்க, அப்படியே வருவாரு.
பழனியம்பதி வாழ் பாலகுமாரா அரகரோகரா. சேவர் கொடியோய் செங்கதிர் வேலா அரகரோகரா. சிவனார் மகனே செந்திலாதிபா அரகரோகரா. முருகா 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 அரகரோகரா. மால் மருகா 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 அரகரோகரா. சுவாமிநாதா சக்திவேலா அரகரோகரா. மூவர் முதல்வா முத்துக்குமாரா அரகரோகரா. வள்ளி மணாளா வானவர் வேந்தே அரகரோகரா. வடிவேல் முருகா திருமால் மருகா அரகரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரகரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரகரோகரா. முருகா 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 அரகரோகரா. மால் மருகா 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 அரகரோகரா. கந்தனும் வருவான் காட்சியும் தருவான், கவலையை நீ விடுவாய் மனமே. கனவிலும் நினைவிலும் அவன் திருநாமத்தை மறவாமல் நீ இருப்பாய் மனமே, மறவாமல் நீ இருப்பாய்.
சிக்கலில் வேலெடுத்தான், சிங்கார வேலனானான். செந்தூரில் போர் புரிந்தான், சூரனையே வதைத்தான். சரவணனவனே சண்முகனவனே சிவசக்தி வடிவானவன் முருகன், சிவசக்தி வடிவானவன். தணிகையிலே அமர்ந்தான், தத்துவங்கள் சொன்னான். தந்தைக்கு குருவானான், தமிழுக்கு துணையானான். தரணியில் புகழோடு திருமறைகள் போற்ற சுவாமி மலையில் நின்றான். தகப்பன் சாமியாக நின்றான். பழமதி கேட்டான், பழனியிலே அமர்ந்தான். பக்தர்களை அழைத்தான், அருஞான பழம் தந்தான். பழமுதிர் சோலையில் அழகுடன் அமர்ந்தான். பரங்குன்றில் மணமாலை சூட்டிக் கொண்டான். திருப்பரங்குன்றில் மணமாலை சூட்டிக் கொண்டான். கந்தனும் வருவான், காட்சியும் தருவான். கவலையை நீ விடுவாய் மனமே. கனவிலும் நினைவிலும் அவன் திருநாமத்தை மறவாமல் நீ இருப்பாய் மனமே, மறவாமல் நீ இருப்பாய். என்னப்பனே என்னையனே தந்தப்பனே தந்த காரும் என்னே. என்னப்பனே என்னையனே தந்தப்பனே தந்த காரும் என்னே.
அக்கா ஊர் பேர் சொல்லுங்க. ஊர் பேர் சத்திரமா?
சத்திரம்.
அக்கா ஊர் பேர் சொல்லுங்க.
அண்ணாச்சி, உங்க ஊர் பேர்? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மயிலபுரமா? மயிலபுரம் பக்கத்துல. என்ன அண்ணனை தெரியுது, அண்ணன் தம்பி தெரியுது. அக்கா எந்த ஊர்ல இருந்து வரீங்கக்கா? pavoorchatram. அம்மா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பாவூர் சத்திரமா? சரி. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கீழே போக. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கீழே போக. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? pavoorchatram. அம்மா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? திருப்பணம்பட்டி. சரி சரி. பாப்பா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க? ஆ, திருப்பங்குளம். உன் பேர் என்ன? நாகாஸ். ஐயா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? கல்லூரணி. அம்மா குருசாமிபுரம். நீங்க குருசாமிபுரமா? ஆ. அம்மா எங்க இருந்து வந்திருக்கீங்க? லட்சுமியூரா? குப்பனம்பட்டி பக்கத்துல. ஆ, கூழாங்குளம். ஆ சரி சரி. நல்லது. மாசம் மாசம் வந்துட்டு இருக்கீங்க. சரி, சிறப்பு. அம்மா எந்த இடத்துல வரீங்க? சாலைப்புதுல இருந்து வரீங்க. சரி. அக்கா கீழே போ.
Pournami அன்னைக்கு மாசம் மாசம் கூட்டம் கூடுது. அதே மாதிரி சிறப்பாக காத்தியர், மாத்த காத்தியர், கடைசி வெள்ளி, முக்கியமான நாள் எல்லாமே சிறப்பாக நடக்கு. ஆமாம், கூட்டம் நல்லா அருள் கொடுத்து கூட்டம் நடக்கு. அதே மாதிரி இங்கே கல்யாணமும் நிறைய நடக்கு.
நாளைக்கு வந்து 6ஆம் தேதி பூஜை மத்தியானம் இல்லையா?
கிருத்திகை நாளைக்கு கார்த்திகை 6ஆம் தேதி 6 மணிக்கு பூசை.
இந்த மாசம் மாசம் நடக்கக்கூடிய அந்த
பௌர்ணமி வந்து கூட்டம் கூடுதல் கப்புன்னு இருக்கு.
அதிகமாயிட்டே இருக்கு. மாசம் மாசம் சுற்றுவட்டாரத்துல எல்லா பக்கம்
இருக்க இருக்க கூடிட்டு தான் இருக்கு. எல்லா பக்கம் நடந்தாலும் இங்கே நடக்க சிறப்பாக இருக்கு. ஆமாம், சிறப்பாக இருக்கு.
சிறப்பா இருக்கு. பயன்படுத்தி
பயன்படுத்தி மக்கள் அருள் நல்லா கொடுக்குது.
விரதம் இருக்கும்.
ஆமாம், வேற வந்து
நாள் விரதம் இருந்தா சிறப்பா இருக்கு.
ஆமாம், சிறப்பு. நமக்கு நன்றி.
ஐயா பேர் சொல்லிருங்க.
30 கூடாது.
கூடாது. இங்க இருக்கிற பாவூர்சத்திரமா?
பவர் செட்டியூர்.
செட்டியூர்ல இருந்து.
செட்டியூர், ஆமாம், செட்டியூர் வந்து பாக்கி வச்சு.
அக்கா பேர் பாக்கியலட்சுமி. நீங்களும் அடுத்த வரும்போது நிறைய பேர்.
ஏ ஆமாம், இது எந்த டிவியில்?
சுடர்மிகும் வடிவேலா.